நம்ம கடை பேர் வந்து பாத்தீங்கன்னா முருகா டிவி ஷோரூம். பிராண்ட் வந்து எம்எம் ஸ்மார்ட் பண்றோம். வந்து ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டி இருக்கு. என்ன ஃபால்ட்னாலும் சர்வீஸ் பண்ணி தந்துரும். பண்ண முடியாத சுச்சுவேஷனுக்கு வேற புது டிவி மாத்தி கொடுப்போம். எங்கிட்ட மொத்தம் வந்து 12 பிரான்ச் இருக்குங்க.
Okay
சேலத்துல இருக்கு, தருமபுரியில இருக்கு, ஒசூர்ல இருக்கு, வேலூர்ல இருக்கு.
okay okay
அப்புறம் இங்க வந்து 3 பிரான்ச் இருக்கு. நாமக்கல்ல இருக்கு, தஞ்சாவூர்ல இருக்கு. எல்லா ஊருக்குமே வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் பண்றோம்.
branches இருக்கு.
24 இன்ச் இது 5000 வரும்.
Okay
இதுலயே வந்து கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னாக்கா 32 நார்மல் எடுத்தீங்கன்னா சேம் அதே ஆப்ஷன்ஸ் தான் வரும். இது வந்து 7500 வரும். 8000 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்ட் டிவி நீங்க வாங்கலாம்.
okay
YouTube, Hotstar, Netflix, Amazon Prime Video, என்னென்ன டிவில என்னென்ன ஆப் வருதோ அது எல்லாமே சப்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 20,000 ரூபாய் 50 இன்ச். அதுலயே 4K எடுத்தீங்க அப்படின்னாக்கா 23,000 ரூபாய்.
okay
10 ரூபா கூட முன்பணம் வாங்க மாட்டோம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட இல்ல.
okay சரி.
நம்ம பண்றதே வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டிவி ஃபிட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே 800 வரும்.
மத்தபடி வேற எந்த சார்ஜஸும் கிடையாது. ஒரு ரூபா கூட முன்பணம் வாங்க மாட்டோம்.
ஓகே ஓகே ஓகே
வீட்டுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு பில் போட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு டிவி கரெக்டா நல்லா இருந்துச்சு அப்படின்னா பார்த்துட்டு நீங்க அமௌண்ட் கொடுத்தா போதும். அப்படி இல்ல பிடிக்கல அப்படின்னா ரிட்டர்ன் எடுத்து வந்து.
ஓகே. ஓ, அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா சென்னையில பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை, அங்கே பார்த்தீங்கன்னா முருகா டிவி ஷோரூம் அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். தாம்பரம் பிரான்ச் சேலையூர் அது போட்டிருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆவடி பிரான்ச் இது போட்டிருக்கோம். இப்போ சைதாப்பேட்டைக்கு நம்ம வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா சென்னையில டோட்டலாக 3 பிரான்ச்சஸ், தாம்பரம், ஆவடி, சைதாப்பேட்டை. தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. வேலூர்ல, தருமபுரி, சேலம் இந்த மாதிரி நிறைய இருக்கு. நான் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ முருகா டிவி ஷோரூம் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியான டிவி வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரெகுலராகவே வீடியோ போட்டுட்டு இருக்கோம். எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸுமே இந்த ஷாப்புக்கு வந்து வராது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கஸ்டமருக்கு ஒரு பெஸ்ட் சர்வீசஸ், பெஸ்ட் டிவி வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ல இருந்து 75 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மளுக்கு டிவி வந்து அவைலபிளா இருக்கு. 24 இன்ச்சஸ்லாம் பாத்தீங்கன்னா 5000 ரூபாயில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் 32ல பாத்தீங்கன்னா நார்மல் டிவி வந்து 7500ல இருந்து நம்மளுக்கு 32 இன்ச்சஸ் இருக்கு. அதுல நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு 500 பே பண்ணீங்கன்னா ஆண்ட்ராய்டு டிவி நம்மளுக்கு 32 இன்ச்சஸ்ல வந்துடும். அதுக்கப்புறம் 40 இன்ச்சஸ், 43 இன்ச்சஸ் அந்த மாதிரி நம்மளுக்கு 75 இன்ச்சஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. 43 இன்ச்சஸ் தான் மோஸ்டா பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து விரும்பி வாங்குவாங்க. இந்த 43ல பாத்தீங்கன்னா 3 வேரியன்ட் வச்சிருக்காங்க. ஆண்ட்ராய்டு டிவி, அப்புறமா 4K, அப்புறமா வெப்ஓஎஸ், இந்த மாதிரி 3 வேரியன்ட் இருக்கு. ஸோ 15,000 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டு டிவி, 17,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 4K TV, 19,000க்கு பார்த்தீங்கன்னா வெப்ஓஎஸ். ஸோ வெப்ஓஎஸ்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். என்ன வேரியன்ட் வேணுமோ அது கஸ்டமர் பார்த்து எடுத்துக்கலாம். மெயினா பார்த்தீங்கன்னா இங்க கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. ஸோ நீங்க ஒரு ரூபா கூட பே பண்ண தேவையில்ல, பயப்படவே தேவையில்ல. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல வந்து பயப்படுறாங்க. ஸோ பேமெண்ட் பண்ணிட்டோன்னா பொருள் வருமா வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்து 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 தான் இப்போ ஆன்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ முருகா டிவி ஷோரூம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்மளுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து அவைலபிளா இருக்கனால நீங்க ஒரு ரூபா கூட பே பண்ண தேவையில்ல. பொருள் வந்து உங்க வீட்டுக்கு வந்து இன்ஸ்டாலேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க டிவி செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க காசு பே பண்ணலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து முருகா டிவி ஷோரூம்ல வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸா பாத்தீங்கன்னா ஹோம் தியேட்டர், அப்புறமா ஸ்டெபிளைசர் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 65 75 இன்ச்சஸ்க்கு வந்து ஒரு பயங்கரமான ஆஃபர் கொடுக்குறாங்க. அந்த டிவில நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலா வீடியோல பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க.
நம்ம கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா முருகா டிவி ஷோரூம். நம்ம brand வந்து எம்எம் ஸ்மார்ட் பண்றோம்.
Okay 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 ஓகே
எங்களோட ஓன் பிராண்ட் நாங்கள் பண்றது. எல்லா ரெஜிஸ்ட்ரேஷனும் இருக்கு. இதுக்கு வந்து ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டி இருக்கு. என்ன ஃபால்ட்னாலும் சர்வீஸ் பண்ணி தந்துருவோம். பண்ண முடியாத சுச்சுவேஷனுக்கு வேற புது டிவி மாற்றி கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ எல்லாமே உங்க பிராண்டு தான்.
எங்களோட பிராண்டு தான்.
ஸோ 1 இயர் வாரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டி தந்துருவோம்.
ஓகே ஓகே
ஷாப் வந்து சைதாப்பேட்டையில் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி வந்ததுமே இது கொத்தவாச்சாவடி ஸ்ட்ரீட் இருக்கு. அதுல last dead எண்டுக்கு முன்னாடி இருக்கு.
okay ஓகே. ஸோ வேற என்னென்ன பிரான்ச்சஸ் ப்ரோ உங்ககிட்ட இருக்கு?
எங்கிட்ட மொத்தம் வந்து 12 பிரான்ச் இருக்குங்க.
ஓகே
சேலத்துல இருக்கு, தருமபுரியில இருக்கு, ஒசூர்ல இருக்கு, வேலூர்ல இருக்கு.
ஓகே ஓகே.
அப்புறம் இங்க வந்து 3 பிரான்ச் இருக்கு.
ம்.
அப்புறம் நாமக்கல்ல இருக்கு, தஞ்சாவூர்ல இருக்கு.
Okay. So all over Tamil Nadu கொஞ்சம் பிரான்ச்சஸ் இருக்கு.
எல்லா ஊருக்குமே வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் பண்றோம்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து டிவி வந்து சேல் பண்றாங்க ப்ரோ. சேல் பண்ணிட்டோம்னா சர்வீஸ் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஆமா.
உங்ககிட்ட எப்படி நம்பி வாங்கலாம்? உங்ககிட்ட சர்வீசஸ் எப்படி இருக்கும்?
ஆனா சர்வீஸ் வந்து நீங்க அதுக்கு அதை பத்திலாம் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நாங்க இத்தனை இத்தனை பிரான்ச் வச்சிருக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரே தாவல வச்சிருந்தோம் அப்படின்னாக்கா வந்து ஏமாத்திட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஆமா.
சர்வீஸ் பண்ண முடியாம பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் நாங்க இத்தனை தாவல வந்து பிரான்ச் வச்சு வந்திருக்கோம்.
ஓகே
நீங்க ஏதாவது ஃபால்ட் சப்போஸ் இப்போ ஸ்பீக்கர் கம்ப்ளைண்ட் அப்படின்னா கூட இப்போ ஃபோன் கால் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா வித்தின் ஒரு 4 ஹவர்ஸ்க்குள்ள வந்து நாங்க இந்த சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, நீங்களே சர்வீஸ் அந்த அப்போ அந்த சர்வீஸ் சப்போர்ட் வந்து நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆமா, சப்போர்ட் நல்லா இருக்கும்.
ஓகே, உங்ககிட்ட எவ்வளோ இன்ச்சஸ்ல இருந்து எவ்வளோ இன்ச்சஸ் வரைக்கும் டிவி இருக்கு?
நான் நம்ம கிட்ட வந்து 24 இன்ச்ல இருந்து 75 இன்ச் வரைக்கும் இருக்கு.
ஓகே, 24ல இருந்து 75 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு.
75 இன்ச் வரைக்கும்
ஓகே, ஸ்டார்டிங் பிரைஸ்னா எவ்வளோ ப்ரோ?
ஸ்டார்டிங் வந்து 5000ல இருந்து இருக்கு. ஆமா,
5000ல இருந்து டிவி இருக்கு. ஓகே சரி, என்னென்ன இருக்கு பார்க்கலாமா?
இது வந்து 24 இன்ச்சுங்கண்ணா. இது 5000 வரும்.
Okay
இதுல வந்து நீங்க நார்மல் செட்டாப் பாக்ஸ் பார்த்துக்கலாம், கேமரா யூஸ் பண்ணிக்கலாம், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், video game நீங்க அந்த இது ஜாய்ஸ்டிக் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
okay okay. So 24 inch
இது வந்து 24 இன்ச்சு, இது 5000 வரும்.
5000. Okay
இதுலயே வந்து கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னாக்கா 32 நார்மல் எடுத்தீங்கன்னா சேம் அதே ஆப்ஷன்ஸ் தான் வரும்.
ஓகே.
இது வந்து 7500 ரூபா வரும். ஆமா, 7500 வரும்.
7500. ஓகே
வெறும் 500 ரூபா கூட கொடுத்தீங்க அப்படின்னாக்கா 8000 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்ட் டிவியை நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே. Android TV 32 இன்ச்சஸ்ல.
Android TV தந்துடும். ஆமா, 32 இன்ச் ஆண்ட்ராய்ட் டிவியே தந்துடும்.
Okay okay.
அதுக்கு அடுத்த மாடல் அப்படின்னாக்கா இதுலயே வெப்ஓஎஸ் வரும். அது எடுத்தீங்க, வெப்ஓஎஸ் எல்ஜியோட பிராண்ட் வெப்ஓஎஸ் வரும்.
வெப்ஓஎஸ். ம்.
அது எடுத்தீங்க அப்படின்னா 10,000 ரூபா வரும்.
ஓகே. ம்.
அதுக்கு வந்து ஆஃபர் வந்து எக்ஸ்ட்ரா 1000 கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஹோம் தேட்டர் இல்லை அப்படின்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
ஓகே, எது அந்த 32ல வெப்ஓஎஸ்ஸா?
அந்த 11,000 ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னாக்கா ஹோம் தேட்டர் இல்லை அப்படின்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீயாவே வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. ஏதோ ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துறீங்க.
ஆமா, ஃப்ரீயாவே வாங்கிக்கலாம்.
Okay okay.
அடுத்து பார்த்தீங்கன்னா 40 இன்ச் வரும்.
40 இன்ச்சு.
இது வந்து ஆண்ட்ராய்ட் டிவி தான். இதுக்கு மேல வரது எல்லாமே ஆண்ட்ராய்ட் டிவி தான்.
Okay okay okay
இதுல YouTube, Hotstar, Netflix, Amazon Prime Video, என்னென்ன டிவியில் என்னென்ன ஆப் வருதோ அது எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதோட பிரைஸ் வந்து 13,000 வரும்.
13,000 ரூபாய்.
வித் ஹோம் தேட்டர் இல்ல அப்படின்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீயாவே வந்துடும். நம்ம கிட்ட 10,000 ரூபாய்க்கு மேல டிவி எடுத்தீங்க அப்படின்னாக்கா ஆஃபரோட நாங்க பண்ணி தரோம்.
ஓகே ஓகே. ஆஃபர் கொடுத்துறீங்க.
ஆமா, இதுக்கு அடுத்த மாடல்னா 43 இருக்குங்க.
ஓகே. 43.
43 ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 15,000 ரூபாயில இருந்து.
ஓகே, 15.
ஆமா, 15,000 1080 பிக்சல்ல வரும். ஐபிஎஸ் பேனலோட இருக்கும். 15,000 ரூபாய்.
ஓகே.
இதுலயே 4K வேணும் அப்படின்னாக்கா 17,000 ரூபாய் தான்.
17.
17,000 ரூபாய்.
ஓகே ஓகே.
இதுலயே வெப்ஓஎஸ் டிவி வேணும் அப்படின்னாக்கா 19,000 ரூபாய்.
19.
ஆமா,
ஓகே. ஸோ 43லேயே மூணு வெரைட்டிஸ்.
3 வேரியன்ட் இருக்கு.
ஓகே ஓகே.
அடுத்து 50 பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து நாங்க எப்ப இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாவே அதே 20,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு மட்டும் எந்த ஆஃபருமே வராதுன்னா அது 1080 pixel.
ஆமாம். Okay.
ஆமா, 20,000 ரூபாய் 50 இன்ச்.
1080 pixel. Okay okay.
அதுலயே 4K எடுத்தீங்க அப்படின்னாக்கா 23,000 ரூபாய் வரும்.
23,000.
ஆமா, இதுக்கு வந்து ஆஃபர் இருக்கு.
Okay.
ஹோம் தேட்டர் இல்லை அப்படின்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீயா வரும்.
எதுக்கு?
இதுலயே ஆமா 4K TV.
4Kக்கு? Okay.
இதுலயே வந்து கூகுள் டிவி எடுத்தீங்க அப்படின்னாக்கா 24,000 வரும்.
24.
ஆமா, ஒரிஜினல் கூகுள் டிவி எடுத்தீங்க அப்படின்னாக்கா 24,000 வரும்.
Okay
இல்ல எல்ஜியோட பிராண்ட் வெப்ஓஎஸ் எடுத்தீங்கன்னா 25,000 வரும்.
ஓகே ஓகே.
இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஆஃபர்ஸ் இருக்கு.
ஆஃபர்ஸ் இருக்கு. ஓகே.
அடுத்து வந்து நம்ம 55 இன்ச் பார்க்கலாம்.
55. ஓகே.
நாங்க வச்சிருக்கிறது வந்து கூகுள் டிவியும் வெப்ஓஎஸ் டிவியும் வச்சிருக்கிறோம்.
ம்
எல்லாருமே வெளியே ஒரு 40 ரூபாய்க்கு மேல தான் வித்துட்டு இருக்காங்க. நாங்க கொடுக்கறதே வந்து 30,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓகே, 30,000 தான். 55 inches.
ஆமா, 30,000 ரூபாய்க்கு தான் 55 inch கொடுக்குறது.
55 inches. Okay bro, இப்போ வந்து நீங்கள் ப்ரைஸஸ் எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
இப்போ சில கஸ்டமர் கிட்ட வந்து ஃபுல் கேஷ் இருக்காது, அவங்க வந்து இஎம்ஐ கேட்பாங்க. ஸோ உங்ககிட்ட இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கா?
ஆமா, ஆனா இஎம்ஐ பஜாஜ் கார்டு இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம்.
ஸோ பஜாஜ் கார்டு இருந்தால் இஎம்ஐ பண்ணிக்கலாம்.
இஎம்ஐ
ஓகே, மற்ற கேஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பே பண்ணணுமா இல்லை எப்படி?
ஒத்த ரூபா கூட முன்பணம் வாங்க மாட்டோம்னா அந்த மாதிரிலாம் நம்ம கிட்ட இல்லை.
ஓகே, சரி.
நம்ம பண்றதே வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டிவி fit பண்ணி கொடுப்போம்.
Okay okay ஓகே
ஃபிட் பண்றதுக்கு மட்டும் 500 சார்ஜஸ் வரும். 43 வரைக்கும் 500 சார்ஜஸ் வரும்.
okay,
43க்கு மேல வால்மவுண்ட் பெருசுங்கிறதுனால வந்து 800 ரூபா சார்ஜஸ் வரும். மற்றபடி வேற எந்த சார்ஜஸும் கிடையாது.
800 வரும்.
ஒரு ரூபா கூட முன்பணம் வாங்க மாட்டோம்.
ஓகே ஓகே ஓகே
வீட்டுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு பில் போட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு டிவி கரெக்டா நல்லா இருந்துச்சு அப்படின்னா பார்த்துட்டு நீங்க அமௌண்ட் கொடுத்தா போதும். அப்படி இல்ல பிடிக்கல அப்படின்றீங்கன்னா ரிட்டர்ன் எடுத்து வந்துருவோம்.
ஓகே. ஓ, அவ்வளோதான்.
ஆமா ஆமா, செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்.
ஓகே, அப்போ வீட்டுக்கு வந்தோடனே அது குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணிட்டு கூட அவங்க ஓகேனா கேஷ் கொடுக்கலாம்.
ஆமா, ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டி இருக்கணும்.
ஓகே, ஸோ எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி சொல்லியிருக்கீங்க.
அதுக்கு மேல எத்தனை வருஷம்னாலும் நாங்க லேபர் ஃப்ரீயா பண்ணி தந்துருவோம். நான் பார்ட்ஸுக்கு மட்டும் 50% நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இப்போ டெலிவரினா எங்கெங்கெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க?
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே டெலிவரி பண்ணிருக்கோம். ஆமா,
ஃபுல்லாகவே டெலிவரி. ஓகே, இப்போ கால் பண்ணுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் இன்னைக்கு வந்து ஒரு கஸ்டமர் கால்,
லோக்கல் அப்படின்னாக்கா இன்னைக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா இன்னைக்கேவும் வாங்கிக்கலாம்.
ஓகே, ஒரு நாள் மேக்ஸிமம் 1 டே அவ்வளோதான் டெலிவரி.
அதிகபட்சம் ஒரு நாள். ஆமா, ஒன் டே. ஆமா, எல்லாத்துக்கும் ஒரே நாள்லயே பண்ணிடுவோம்.
ஸோ சென்னை சரௌண்டிங்னா ஒரே நாளில் பண்ணிடலாம். ஓகே, ஆ,
சென்னையில மட்டும் மொத்தம் 3 பிரான்ச் இருக்கு. இங்க சைதாப்பேட்டையில ஒண்ணு இருக்கு, ஆவடியில ஒண்ணு இருக்கு, தாம்பரத்துல ஒண்ணு இருக்கு.
தாம்பரத்தில் இருக்கு. ஓகே
இதுலயே வந்து நீங்க 65 எடுத்தீங்க அப்படின்னாக்கா வெறும் 40,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓகே.
வித் ஆஃபரோட 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்,
இதுலயே நீங்க எக்ஸ்ட்ரா 5,000 கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வாஷிங் மிஷின் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
எது அந்த 65 இன்ச்சஸ்க்கு?
65 இன்ச்சு 65 இன்ச்சுக்கு 45,000 கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வாஷிங் மிஷின் 7.5 கேஜி வாஷிங் மிஷின் வந்து ஃப்ரீயாவே கொடுக்குறோம்.
ஓ, ஃப்ரீயாகவே கொடுத்துட்றீங்க.
ஆமா, இதே வந்து 75 எடுத்தீங்க அப்படின்னாக்கா அது வெப்ஓஎஸ் எல்ஜியோட பிராண்ட் வெப்ஓஎஸ் தான் இருக்கு.
Okay okay ஓகே okay, 70,000.
அது வந்து 70,000 ரூபா வரும். 70,000 வரும். அதுக்கும் அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா 3,000 கொடுத்தீங்க அப்படின்னா போதும், washing machine ஃப்ரீயா கொடுக்கும்.
Okay, washing machine. So 75 inches வந்து எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
ஆமா, 70,000 3,000 ரூபா ஃப்ரீ.
70,000. அது கூட ஒரு 3,000 ரூபாய் பே பண்ணால் நீங்கள் வாஷிங் மிஷின் கொடுத்துருவீங்க.
ஆமா,
எப்படி பிராண்டட் கொடுப்பீங்களா இல்லை எப்படி?
இல்லைங்கண்ணா, அது எங்களோட பிராண்டு தாங்கண்ணா.
அதுவும் உங்களோட ஓன் பிராண்டு தான், வாரண்டியும் இருக்கு.
வாரண்டி இருக்கு அதுக்கும். ஆமா ஆமா,
ஓகே, அப்போ 3,000 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் 75 இன்ச்சஸ் எடுத்தா அது நீங்கள் கொடுப்பீங்க.
ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ ஷாப்போட டைமிங்ஸ்னா என்னென்ன ப்ரோ?
காலையில 10 மணில இருந்து நைட் 8:30 வரைக்கும் கடை இருக்கும். நான் சண்டேவும் கடை உண்டு.
ஓகே, சண்டேவும் இருக்கு.
ஆமா, எனி டைம் இருக்கு.
ஸோ கால் பண்ணணும்னா எந்த டைம்ல கால் பண்ணலாம் உங்களுக்கு?
காலையில 10 மணில இருந்து நைட் ஒரு 9 மணி வரைக்கும் கால் பண்ணுவோம்.
ஓகே, ஸோ இந்த ஆஃபர் வந்து எல்லா பிரான்ச்சஸ்லுமே இருக்குமா இல்லை எப்படி ப்ரோ?
எல்லா பிரான்ச்லயுமே சேம் இதே ஆஃபர் தான்.
இதே ஆஃபர் தான்.
எங்க ஷாப் இப்போ நாங்க ஒரு தவளை வீடியோ பண்றோம் அப்படின்னாக்கா, ஒரு கடையில பண்றோம் அப்படின்னா எல்லா தவளையும் அதே ஆஃபர்ஸ் தான்.
Okay bro, thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோவில் வந்து நம்மளுக்கு டிவி என்னென்ன இருக்கு சொல்லியிருப்பாரு, அதே மாதிரி ப்ரைஸஸும் சொல்லியிருப்பாரு. ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான், அதனால தான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஏன்னா எல்லாருக்குமே அது தெரியும். அதனால தான் வீடியோ வந்து லென்த்தாக போகாமல் இருக்கிறதுக்காக என்னென்ன இருக்கு, எவ்வளோ ப்ரைஸஸ் அதுதான் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ 50 இன்ச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து நம்மளுக்கு ஜஸ்ட் 20,000க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே ரேட்ல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்காது. அதே மாதிரி வீடியோல என்ன ரேட்டு சொல்றாங்களோ அதுதான் நேரில் கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல வீடியோல வந்து கம்மி ரேட்டு சொல்றாங்க, பட் அங்க போனா அது வேற குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரேட் இன்க்ரீஸ் பண்ணி தான் சொல்றாங்க. பிளஸ் சர்வீசஸ் நல்லா இருக்காது, சேல்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இஷ்யூஸ் வந்ததுன்னா சரியான அந்த சர்வீஸ் சப்போர்ட் வந்து கொடுக்கறது கிடையாது. முருகா டிவி ஷோரூம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சர்வீஸ் வந்து சூப்பரா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்ல, பக்காவா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சர்வீஸ் பெஸ்டா இருந்தா மட்டும்தான் பிரான்ச்சஸ் மேல பிரான்ச்சஸ் வந்து போட முடியும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ கஸ்டமர் சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் பிரான்ச்சஸ் வந்து நிறைய பிரான்ச்சஸ் போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. ஏமாத்தினா இந்த மாதிரி டெவலப்மெண்ட் ஆக முடியாது. ஸோ முருகா டிவி ஷோரூம் பொறுத்த வரைக்கும் நீங்க நம்பி டிவி வந்து வாங்கலாம். 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க, எல்லாமே அவங்களோட ஓன் பிராண்டு. அதனால வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும். ஏதாச்சும் இஷ்யூஸ்னா சர்வீஸ் நம்மளுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. நீங்க கால் பண்ணா போதும், ஒரு 4 to 5 ஹவர்ஸ்லேயே வந்து அந்த சர்வீஸ் என்னதோ அது பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த சர்வீஸ் சென்டர்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. அதனால நீங்க பயப்படாம கண்டிப்பா டிவி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ்ல இருந்து 75 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு. 65 இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் 40,000 கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு 5000 ரூபாய் பே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, வாஷிங் மிஷின் வந்து ஃப்ரீயா எடுத்துன்னு போயிடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 75 இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா 70,000, எக்ஸ்ட்ராவா ஒரு 3000 ரூபாய் பே பண்ணா போதும், வாஷிங் மிஷின் கொடுத்துறாங்க. இந்த ஆஃபர் வந்து சூப்பரான ஆஃபர், கண்டிப்பா கிராப் பண்ணிக்கோங்க. ஆனா மோஸ்டா பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து 43 தான் வாங்குவீங்க. அதுல வந்து ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. 15,000 ரூபாய், 17 ரூபாய், 19,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 3 வேரியன்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இதெல்லாம் நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி எல்லாம் சூப்பரா இருக்கும், கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் மேல எந்த ஒரு டிவி வாங்கினாலும் நம்மளுக்கு ஸ்டெபிளைசர், ஹோம் தியேட்டர் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. கண்டிப்பா நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க, பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரி மெயினா இருக்கு. நீங்க ஒரு ரூபாய் கூட பே பண்ண தேவையில்ல. உங்க வீட்டுக்கு பொருள் வந்தோடனே பணம் பே பண்ணா போதும். நல்ல ஆப்ஷன்ஸ், நல்ல டிவி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.